நீதிமன்ற வாசல்ல பிரபல ரவுடியை பலியிட்டது ஏன்? போலீசார் தரப்புல இருந்து விசாரணையில என்ன விஷயம் தெரிய வந்திருக்குன்றத கொஞ்சம் விரிவா பார்ப்போம் வாங்க. கஞ்சா வழக்குல விசாரணைக்காக கோவை நீதிமன்றத்துல ஆஜராயிட்டு வெளியில வந்த பிரபல ரவுடியை 5 பேர் கொண்ட கும்பல் இந்த தாக்குதல்ல அவரு சம்பவ இடத்திலேயே பலியானாரு. இந்த விஷயம் அந்த பகுதியில பரபரப்பை உருவாக்கிய நிலையில நிறைய பொதுமக்கள் அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை உருவாக்குச்சு. கோவை சரவணன்பட்டி அடுத்து கொண்டையாம்பாளையம் லட்சுமி கார்டன் பகுதியை சார்ந்தவர் கோகுல். கோகுலுக்கு இன்னொரு பேரு சுண்டி கோகுல். கோகுல் மீது கொலை முயற்சி, அடிதடி, கஞ்சா கடத்தல் உள்ளிட்ட 7 வழக்குகள் தொடர்பாக கோவை சரவணன்பட்டி காவல் நிலையத்துல கஞ்சா வழக்கு நிலுவையில் இருந்தது. இந்த நிலையில கஞ்சா கடத்தல் வழக்கு தொடர்பாக கோகுல் கோவை நீதிமன்றத்துல வந்து ஆஜராயிட்டு கையெழுத்து போட்டு நீதிமன்ற பின்வாசல் வழியா வெளியில போயிருக்காரு. அப்போ தன்னுடைய கூட்டாளியோட ஒரு டீ கடையில நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரை பின்தொடர்ந்து வந்த 5 பேர் கொண்ட கும்பல் அவரை கேட்டு ரொம்ப கேஷுவலா வெளியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தாக்குதல்ல கோகுல் சம்பவ இடத்திலேயே பலியாயிட்டாரு. இந்த தாக்குதல்ல கோகுலை காப்பாத்த வந்த அவருடைய நண்பர் மனோஜுக்குமே பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் எந்த ஒரு சலனமும் இல்லாம கோர்ட்டு வாசல்ல இருந்து ரொம்ப பொறுமையா வெளியில போகக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடியுது. பட்டப்பகல்ல கோர்ட்ல 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இப்படி ஒரு கொலை சம்பவம் நடந்தது அதிர்ச்சி உருவாக்குச்சு. போலீசுடைய விசாரணையில என்ன கருதுறாங்கன்னா, கொலை செய்யப்பட்ட கோகுல் கடந்த 2021ஆம் ஆண்டு சரவணன்பட்டி அடுத்து உடையாம்பாளையம் பகுதியில ஸ்ரீராம் அப்படின்னு அழைக்கப்படுறவருடைய கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியா இருந்திருக்காராம். அந்த கொலைக்கு பழிக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு விதமா ஸ்ரீராமுடைய கூட்டாளிகள் இவரை பின்தொடர்ந்து வந்து இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலான்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம வழக்கமா நீதிமன்றத்தில் ஆஜராகக்கூடிய கோகுல் ஆயுதங்களோட தன்னுடைய கூட்டாளிகளோட ஒரு படையா வந்து தான் போவாராம். ஆனா சம்பவ தினத்தன்று அவரு தனியா ஒரே ஒரு கூட்டாளியோட வந்திருக்காராம். எனவே இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலையா இருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. வீடியோ காட்சிகளின் அடிப்படையில பட்ட பகல்ல நடந்த இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட கொலையாளிகளான சூர்யா, கௌதம், உன்னிகிருஷ்ணன், கவாஸ்கான் ஆகியோரை போலீசார் தீவிரமா தேடி வர்றதா கூறப்படுது. பழிக்கு பழி வாங்கக்கூடிய விதமா இந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கலான்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க.